பழம் எடுத்துட்டீங்களா? எத்தனை பழம்?
ஒரு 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 பழம் ஒரு பழம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஒரு பழம் எடுத்துட்டீங்க.
ரெட் லேடிங்க, ரெட் லேடி விட இது இனிப்பாக இருக்குது. ரெட் லேடி ரெண்டு மரம் இருக்குங்க, பக்கத்துலேயே இருக்குது. அது வந்து ஒன்பது வருஷம் ஆகுது, காய் பெருசாக இருக்குது. ஆனால் இது விட இது வெயிட்டு அதிகமாக இருக்குது, இனிப்பு அதிகமாக இருக்குது. தொலை தூரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இது அந்த இனிப்பு இருக்குது. அந்த காய் வந்து வந்து அழுது நல்லா இருக்கு. நாங்கள் எல்லாமே குடும்பத்தோடு சாப்பிடுவோம். முத முதல் சாப்பிட்டோங்க. நல்லா அருமையாக, நல்ல நல்ல டேஸ்ட்டு. இது வந்து விளம்பரம் கிடையாது,
இல்லைங்க, விளம்பரத்துக்காக வரல, விளம்பரத்துக்காக.
வரல விளம்பரம் கிடையாது. என்னுடைய மன திருப்திக்காக நான் உண்மையாக பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷம். இந்த நான் வந்து ஏறக்குறைய அறுபது வருஷம் நான் விவசாயம் தான் பண்ணிட்டு வரேன். என்னுடைய குழந்தைங்கள்லாம் அன்றைக்கி உயர்ந்த நிலைக்கு போகிற மாதிரி விவசாயம் தான். அதே மாதிரி இப்போது இயற்கை விவசாயத்தில் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. இந்த நாற்றெல்லாம் இங்கே கிடைக்காது. மத்திய பிரதேசம் தான் என்னுடைய அங்கேருந்து விதையை வாங்குறாங்க. இது வந்து புது ரகம். இந்த ரகத்தை வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் எவ்வளோ இடம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாற்று கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கி பல பயனடையும். ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபா வருன்றாங்க.
வணக்கம் விவசாய தோழர்களே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து அரூர் பக்கத்துல வந்துக்கிறோம். ஐயா வந்து வீட்டு தோட்டத்துல வந்து டாக்டர் விவசாய பப்பாளி நாட்டு பண்ணையிலேருந்து நாட்டுக்குள்ள வாங்கிட்டு வந்து Green Berry ஈகோபெரி வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. எப்படி பராமரிப்பு பண்ணிட்டு வராரு வீட்டு தோட்டத்துல அப்படிங்கிறது கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
நான் வந்து இந்த முப்பது சென்ட் இந்த இடத்த வாங்கி நான் வீடு கட்டு வந்தேன். அதில் ஒரு ஆறு சென்ட் வீடு இருக்குது. மீதி இருபத்தஞ்சு சென்ட்டு இருபத்தாறு சென்ட்டு அது தோட்டம் போகணும். விவசாய குடும்பத்தில் போகிறனால என்ன சும்மா வீட்டில் உட்கார முடியாது. ஏதாவது விவசாயம் பண்ணணும், வீடு வந்து பசுமையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ தான் யூடியூப்பில் பார்த்தேன், டாக்டர் விவசாயத்தை வந்து இது மாதிரி புதுசாக வந்து ரெட் லேடிக்கு அடுத்தபடி இன்னும் நாலு விலைக்கு விட்டுருக்காங்க, ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்த்தேன். டாக்டர் ஐயா கேட்கும்போது எங்களுக்கு வந்து நாற்று வந்து இந்த முறை கும்பிட்டுட்டே இருக்குது, நான் நாற்று வச்சுருக்கோம். இவர் வந்து திருவண்ண தருமபுரி மாவட்ட மக்கள். அவர் வந்து அதனால் அவருக்கு ஆசைக்காக அவர் வந்து ஹைதராபாத்தில் வேலை செஞ்சாலும் ஹைதராபாத்தில் ஆஃபீஸ் இருந்தாலும் டாக்டர் விவசாயம் சொல்லிட்டு நாராயண குரூப்பில் அவர் வேலை.
நான் தான் ஆக்சுவலாக.
அதனால் அவர் வந்து இந்த தருமபுரி மாவட்டம் மக்களுக்கு இது கிடைக்கும், இங்கே வந்து நர்சரி போட்டிருக்காங்க. இந்த நர்சரியில் வந்து கேட்டபத்தி அவர் வந்து சொல்லிடுவாங்க, கேட்டு கொடுன்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு முறையும் இருபது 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 சொல்லிட்டு ஒரு நாலு முறை எண்பத்தஞ்சு மரம் இருக்குங்க. ஒரு அஞ்சு மரம் வந்து போக்கு போச்சுங்க. மீதி வந்து எண்பது மரம் நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து இந்த இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. காய் நல்லா பெருசாக வருது, நல்லா இனிப்பாக இருக்குது. குறைஞ்சது முந்நூறு காயாக வரும்ன்றாரு ஒரு வருஷத்துக்கு. ஆனால் பார்த்தா இப்போவே தெரியுது எனக்கு நாற்பது காய் ஐம்பது காய் ஒரு வருஷத்தில் வந்துருக்கு.
நல்லா
அது பா காயும் நல்லா இருக்கும். எனக்கு வந்து பணம் கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு வந்து இந்த புது புது ரகத்தை பண்ணோம்னா எனக்கு ஒரு சந்தோஷம் சந்தோஷம் கிடைக்குது.
சந்தோஷம் கிடைக்கும். பழம் அறுத்துட்டீங்களா? முதல் பழம் ஒரு பழம் அறுத்துட்டீங்க.
ஒரு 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 குளம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரெட் லேடி ரெட் லேடியை விட இது இனிப்பாக இருக்குது. ரெட் லேடி ரெண்டு மரம் இருக்குங்க, பக்கத்துலேயே இருக்குது.
ம், ம், ம்.
அது வந்து ஒன்று வருஷம் ஆகுது, காய் பெருசாக இருக்குது. ஆனால் இதை விட இது வெயிட் அதிகமாக இருக்குது, இனிப்பு அதிகமாக இருக்குது. தொலை தூரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த இது அந்த இனிப்பு இருக்குது. அந்த காய் வந்து வந்து அளவு நல்லா இருக்கு. நாங்கள் எல்லாமே குடும்பத்தோடு சாப்பிட்டோம். முத முதல் சாப்பிட்டோங்க. நல்லா அருமையாக நல்ல நல்ல டேஸ்ட்டு. இது வந்து விளம்பரம் கிடையாது, என்னோட வரல விளம்பரம் கிடையாது.
இல்லைங்க, விளம்பரத்துக்காக வரல, விளம்பரத்துக்காக வரல.
என்னுடைய மன திருப்திக்காக நான் உண்மையாக பார்க்கும்போது நான் ரொம்ப திருப்தி. இந்த இப்போ நான் வந்து ஏறக்குறைய அறுபது வயசும் விவசாயம் தான் பண்ணிட்டு வரேன். என்னுடைய குழந்தைங்கள்லாம் அன்றைக்கி உயர்ந்த நிலைக்கு போகிறதுலாம் விவசாயம் தான். அதே மாதிரி இப்போது இயற்கை விவசாயத்தில் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சி பண்ணியிருக்காரு. இந்த நாற்றெல்லாம் இங்கே கிடைக்காது. மத்திய பிரதேசம் தான் என்னுடைய அங்கேருந்து அவங்க நிறையா வாங்குறாங்க. இது வந்து புது ரகம். இந்த ரகத்தை வாங்கி தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் எவ்வளோ இடம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நாற்று கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கி பல பயனடையணும். ஒரு மரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் ரூபா வருன்றாங்க.
நீங்க என்னென்ன உரங்கள்லாம் கொடுத்தீங்க இதுக்கு?
ஆ நான் வந்து மாட்டு உரம், ரெண்டாவது மண்புழு உரம் நான் வச்சிருக்கேன், முதலே கொடுத்துருக்கேன்.
அன்பு உரம் வாங்கி வச்சிருக்கீங்க.
மண்புழு உரம் கொடுத்துருக்கேன், மாட்டு எரு கொடுத்துருக்கேன்.
ம்.
இப்போ வந்து ஆட்டு எரு சொல்லியிருக்கேன். இந்த வாரம் வந்து காய் எடுத்துச்சு. இனிமேல் ஆட்டு உரம் மொத்தம் சீட்டி கொடுத்தோம்னா அந்த அந்த காயினுடைய தரம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதனால் அந்த ஆட்டு எரு வாங்கி எல்லாத்தையும் வச்சுக்கணும்.
அது இல்லாம என்ன மருந்து எதுனா அடிச்சீங்களா?
மருந்து வந்து இது வரைக்கும் இது வரைக்கும் அடிக்கும். ஆனால் இப்போ வந்து ரெண்டு அடி உயரத்துலேயே காய் வரும்.
ம்.
இல்லை இது வந்து செடி வந்து ரெண்டு அடி உயரம் வந்தால் ரெண்டு அடி காய் வரும்.
அதான், அது ரெண்டு வீடியோ இருக்கு.
எல்லா செடியும் அப்படிதான். இது வந்து ஒரு நல்ல அருமையான ரகம். இதை வந்து மக்கள் புரிஞ்சு மேலும் மேலும் விவசாயத்தில் வந்து லாபம் அடையணும்னா இந்த மாதிரி தோட்டக்கலை செஞ்சால் தான் நம்ம வாழ முடியும். அதனால் மக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும்.
அதாவது கொஞ்சமா நிலம் இருக்குது, நான் வந்து பண்ணணும், எனக்கு வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக நான் ஒரு சுத்தி செடிகள்லாம் வைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பப்பாளி நிலத்தை வாங்கி வைக்கும்போது நோய் கொஞ்சம் கண்ட்ரோல் தாங்கி இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
நோய் கண்ட்ரோல் இது
ஒரு பத்து செடி வைக்கிறாங்க, பத்து செடி நோய் வந்து அழிஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுல வந்து இது மாதிரி நோய் தாக்கம் இல்லாம கொஞ்சம் நல்லா வரும்போது பார்த்தா மனசு வந்து கொஞ்சம் திருப்தியா இருக்கும்.
இது வந்து வைரஸ் தாக்குதல் எதிர்த்து வளருது. வைரஸ் தாக்குதல் அட்டாக் ஆகுது.
இது இதை எது வச்சு சொல்றாருன்னு சொன்னா, பக்கத்துல ஒரு ரெண்டு ரெட் லேடி மரம் வந்து ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷம் ஆக போகுது இந்த செடி வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அது கொஞ்சம் கொஞ்சம் வைரஸ் தாக்கத்தோட இருக்குது.
வைரஸ் இருக்கு.
பட் இருந்தாலும் இதுக்கு வந்து அந்த வைரஸ் வந்து அதிகமா ஸ்ப்ரெட் ஆகல, நல்லாவே இருக்குது.
ஆமாம் ஆ வைரஸை தாங்கி வளர சொல்லிட்டு இந்த காய்
அது மூலமா தான் சொல்றாரு, ஒரு வைரஸ் தாங்கு தாங்கி வளருதுன்னு எதுக்காக சொல்றாருன்னு சொன்னா, பக்கத்துல வைரஸ் மரம் இருக்குது, இருந்தாலும் இது வந்து அந்த தாக்கம் இல்லாம செடி வந்து நல்லா இருக்குது.
பக்கத்துல இருக்கு. பக்கத்துலேயே இருக்கு. அதுல இருந்து இதை தாண்டுறது இது எதிர்ப்பு சக்தி அதிகம் இருக்கு.
அதான் அதான் அதுக்காக தான் அது மாதிரி சொல்றாரு.
ஆமாம். தண்ணி வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் ட்ரிப்பு விட்டுடுவேன்.
வாரத்துக்கு ரெண்டு நாள். ஆ
இப்போ வெயில் காலம்னால சேர்ந்து ஒரு
வீட்டு தோட்டங்கிறதுனால பைப்லேயே தண்ணி விடுறீங்க.
இந்த பைப்பு பைப்பு அது எல்லாமே சொட்டு நீர் தான்.
ம். ஆ.
சொட்டு நீர் தான் பக்கத்தில் ஓடுது. ஒரு அரை அடி ஒரு அடி தள்ளி தான் ஓடணும்.
அதான் தள்ளி தான் கொடுக்கணும், தள்ளி தான் கொடுக்கணும்.
தள்ளி தான் தள்ளி போடணும். அதனால மக்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பப்பாளி பழம் செய்யறதுதான் ஒரு விவசாயி ஆகப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ஐயா ஐயா கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பருக்கு அவர் மூலியமா நீங்கள் நாற்று வாங்கி நடுங்க. ஒரு விவசாயி கண்டிப்பாக குறைந்தது மூணு லட்சம், ரெண்டு வருஷம் நாலு லட்சம் வரும் குறைஞ்சது குறைஞ்சபட்சம். அதுக்கு அதுக்கு வந்து அந்த அளவுக்கு காய் வந்து இந்த மரத்தில் நல்லா உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பாங்க. விவசாயம் வந்து ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு விவசாயம். முதல்ல பப்பாய பப்பாளி விவசாயம் பண்றதுக்கு என்னென்ன அறிவு, என்னென்ன ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, மண் வளம் இருக்கிற ஒரு நிலமா தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து நல்ல காய்கள் கிடைக்கும், நல்ல டேஸ்டான பழமா கிடைக்கும். மண் வளம் தான் முக்கியம். மண் வளம் இருந்தாலும் வந்து இயற்கை உரத்தை வந்து பயன்படுத்தணும். மாட்டு சாணம், மாட்டு சாணம், மண்புழு உரம், இது மாதிரி இயற்கை உரத்தை வந்து நம்ம சப்போஸ் பூச்சிக்கு வந்து கெமிக்கல் அடிச்சாலும், அதே அதே போல் நோய்களுக்கு வந்து கெமிக்கல் அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா கீழே கொடுக்குற உரங்கள் வந்து இயற்கை உரம் கொடுக்கணும். நீங்க அதை தான் பண்ணிட்டு வரீங்க. அதனாலதான் நீங்க இந்த காய் வந்து டேஸ்ட் ஆகுதுன்னு சொன்னது காரணம் தான். இதே வந்து கெமிக்கல் உரங்களை கொடுத்திருந்தா ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்காது.
சீக்கிரம் முக்கிய அழிவு அழிவு
மாறி இருக்கும். இது இயற்கை உரங்களை கொடுக்கறதுனாலதான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை தான் மக்கள் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுட்டு பண்ணாதான் என்ன ஆகும், அவங்களுடைய விவசாயத்தை வந்து மேன்மேலும் இழுத்துட்டு போக முடியும். பாதி பாதி இயற்கை உரத்தை பயன்படுத்தணும். நம்ம திடீர்னு திடீர்னு இயற்கை உரம்னு சொல்லும் போது அவங்க பயந்துக்கிறாங்க, எப்படி எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. கொஞ்சமாவது கீழே கொடுக்குற உரத்தை வந்து கொஞ்சம் இயற்கை உரமா கொடுக்கணும். மாட்டு சாணம், ஆட்டு சாணம், மண்புழு உரம், இது மாதிரி வேப்ப புண்ணாக்கு, இது மாதிரி இது மாதிரி கொடுக்கும் போது அதுக்கு தேவையான நுண்பூச்சி சத்து வந்து உற்பத்தி நல்லா கிடைக்கும். இந்த மண் வந்து மண் வந்து மலடாகாம வந்து இருக்கிற இருக்கிற சத்தை வந்து செடிகளுக்கு எடுத்து கொடுக்கும். மண் மலடாகி போச்சுன்னா அது இருக்கிற சத்து வந்து எடுத்து கொடுக்க முடியறது இல்லை, செடிகளாலையும் உறிஞ்ச முடியறது இல்லை. அதுதான் மக்கள் பண்றது. அப்ப அப்படி பண்ணா அது நம்ம சொல்ற டேஸ்ட் கிடைக்கும். Green Berry பதினஞ்சுல இருந்து பதினாறு பிரிக்ஸ், அதாவது பிரிக்ஸ் சொல்ல முடியுமா? பதினஞ்சுல இருந்து பதினாறு. அந்த பதினஞ்சுல இருந்து பதினாறு எப்படி கிடைக்கும்? மண்ணு நல்லா இருக்கும். மண்ணு நல்லா இருந்தாதான் டேஸ்ட்னு சொல்ல முடியும். நீங்க டேஸ்ட்னு சொன்னது மண்ணுடைய காரத்தை வச்சுதான், நீங்க வளர்த்த முறையை வச்சுதான். பழங்கள் வந்து கண்டிப்பா வந்து மண்ணு பெரியங்கன்னா டேஸ்ட் வராது, டேஸ்ட் வராது. அதே போல பொட்டாசியம் கண்டென்ட் அதிகமா இருக்கிறது நீங்க கொடுக்கணும். போரான் சத்து அதிகமா இருக்கிறது கொடுக்கணும். காய் வந்து உங்க இதெல்லாம் பாரு, காய் போனையா வரல. இப்ப இங்க ஒரு சின்ன காய் ஒன்று போனையா இருக்குது, அது வெளியில இருக்கிறதுனால அது வந்து தெரிஞ்சு மற்றபடி காய் வந்து போனையெல்லாம் வரல. இல்லைன்னா அப்படியே குருடு குருடா வந்துடும்.
இருக்கின்ற வச்சு கொண்டு ஊற வச்சு கொண்டு நீர்
அதே தாங்கய்யா, அதே தாங்கய்யா பண்ணுவீங்க.
இருக்கின்றன.
ஆ
ஒரு ரொம்ப இரநூறு ரொம்ப போட்டு ஒரு பதினஞ்சு நாள் தண்ணியில் போட்டு தண்ணி எடுத்து ஊற்றினாலும் போகிறாங்க.
அதே போதுங்கய்யா. இவ்வளவுதாங்க. எதுக்கு பெரிய பணம் தேவை இல்லைங்கய்யா, தேவையில்லைங்க.
இது பணம் தேவை இல்லை, கெமிக்கல் உரமும் தேவையில்லை.
ஆனா ஒரு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் போடுறவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டம், அது கஷ்டம்.
எங்கள் வீட்டு பக்கம்
ஆஹ் அப்போ வந்து அப்போ வந்து அவங்க அதே பெரிய
அஞ்சு ஏக்கர் போடுறவங்க பக்கத்தில் இருக்கிற கட்டி போட்டு அது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது அதனுடைய வளர்ச்சிக்கு மேன்மேலும் எடுத்து போகும்.
நல்லதுங்கய்யா, நன்றி. இவ்வளவு நேரம் வந்து நீங்க உங்களுடைய டைம் கொடுத்து பேசியிருக்கீங்க.
இல்லை.
விவசாயத்தை வந்து முன்னெடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது இப்ப நம்ம நம்ம காலத்துல வந்து விவசாயம் வந்து அழிஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல வந்து நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு நிறைய செடியில வச்சுக்கிறீங்க பாருங்க. நெல்லிக்காயில இருந்து பூச்செடியில இருந்து நிறைய வச்சிருக்கீங்க. தென்னை மரத்துல இருந்து எல்லாம் இருக்கிற நீங்க எல்லாத்துக்குமே உள்ள வச்சிருக்கீங்க.
வாழை கூட
இவ்வளவு வந்து இருக்குது.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சோம்பேறியா இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நான் நான் பார்த்துக்க போகிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
இது ஒரு பிள்ளைங்க மாதிரி பாத்துக்கிறீங்க.
ரோட்டையும் தோட்டத்தில் தான் வேலை செய்யணும். இந்த வயசுல நான் வெளியில் போக முடியாது.
ஆஹ் அதான் அதான்.
எனக்கு என்னென்ன செய்யணுமோ இது இதுதான் என்னுடைய
சரிங்க. நானும் இப்ப வந்து என்ன உரங்கள் கொடுக்கணும் அடுத்த லெவல்ல இன்னும் மேலும் இன்னும் பெருசா வரணும்,
வரணும். இன்னும் அடுத்த லெவல் வரணும். இன்னும் உரங்கள்
உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன்.
ரொம்ப சந்தோஷம். கம்பெனி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். நன்றிங்க.